ஐயோ, இங்க மழை ரொம்ப பயங்கரமா இருக்கே. சரி, நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போயிடலாம். அட அம்மா, அண்ணா, அக்கா, சீக்கிரம் கதவு திறங்க. அட சீக்கிரம் கதவு திறங்க, வெளியே பயங்கரமா மழை பெய்யுது, திறங்க. அட வீட்டுக்குள்ள யாருமே இல்ல, கதவு வேற பூட்டாம இருந்துச்சு. எல்லாரும் எங்க போனாங்க? அட எல்லாம் விசித்திரமா இருக்கே. அம்மா, சாம், அக்கா, எல்லாரும் எங்க போனீங்க? எல்லாரும் எங்க போனீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எல்லாரும் வெளியே வாங்க. அட சாமி, நீ அங்க என்ன பண்ற? அட டாலிஷே, என்ன விடுறா, அங்க அக்காவோட நிலைமைய பாரு. அக்கா, என்னாச்சு உங்களுக்கு? எல்லாரும் ஏன் இப்படி பயப்படுறீங்க?
டாலிஷே, முதல்ல உன் பின்னாடி பாருடா, உன் பின்னாடி.
பின்னாடியா? என் பின்னாடி எதுவுமே இல்லையே.
ஐயோ
டேய், அந்த பின்னாடி இல்லடா, உனக்கு பின்னாடி பாருடா. என்னது பின்னாடியா? அப்படி என்ன இருக்கு என் பின்னாடி? அட அக்கா, இது பேய். இந்த பேய் எப்படி இங்க வந்துச்சு? டேய் டாலிஷே, இந்த பேய் 2 நாளா இங்க தான்டா இருக்கு. எங்க எல்லாரையும் படாத பாடுபட்டுதுடா. அக்கா இவங்க கிட்ட நல்லா அடி வாங்கிடுச்சு. என்ன, அக்காவை போட்டு அடிச்சிருச்சா?
ஆமாடா டாலிஷே, என்ன நல்லா அடிச்சிருச்சு.
பசங்களா எல்லாம் எங்க போனீங்க? ஏன் டாலிஸ், நீங்க ஒளிஞ்சு என்ன பண்ற?
அம்மா, நம்ம வீட்டுக்குள்ள ஒரு பேய் வந்திருக்குமா, அதுக்கு பயந்துதாம்மா நாங்க இப்படி ஒளிஞ்சிட்டு இருக்கோம்.
என்ன, நான் இருக்கும் போது என் வீட்டுக்குள்ள இன்னொரு பேயா? என் பேயே, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் பசங்களை மிரட்டுவ? தைரியம் இருந்தா என் கிட்ட வா, சீக்கிரம் வா, சீக்கிரம். பாத்தீங்களா பசங்களா, பேய் பயந்து ஓடிடுச்சு. அப்புறம் நீங்க ஏன் பயந்து இருக்கிறீங்க? வெளியே வாங்க. அந்த பேய் வரட்டும், நான் அதை ஒரு கை பாத்துறேன். எப்படி? ஐயோ பசங்களா, என்ன காப்பாத்துக்கடா, காப்பாத்துக்கடா, கீழே இறக்கி விடுங்கடா.
டாலிஷே, ஏதாவது சீக்கிரம் பண்ணுடா. இருண்ணா, என்ன யோசிக்க விடு.
ஐயா, நீங்க யாரு? நீங்க எப்படி எங்க வீட்டுக்குள்ள வந்தீங்க?
நான் தான் பக்கிரி பாபா. நான் கேள்விப்பட்டேன் உங்க வீட்டுல பேய் வந்திருக்குன்னு.
ஆமா ஆமா பக்கிரி பாபா, நீங்க கேள்விப்பட்டது உண்மைதான். எங்க வீட்டுக்கு பேய் வந்திருக்கு.
நீங்க யாரும் பயப்படாதீங்க, நான் அந்த பேயை பிடிக்கதான் வந்திருக்கேன்.
பாபா, அங்க முதல்ல பாருங்க, எங்க அம்மாவை எப்படியாவது கீழ இறக்கி விட்டுருங்க பாபா.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இப்போ ஒரு நிமிஷத்துல உங்களை கீழே இறக்குறேன் பாருங்க. ஓம் கிரீம் கிரீம் ஸ்வாகா.
அட பக்கிரி பாபா நம்மள பக்கிரி பாபா வாழ்க! பக்கிரி பாபா வாழ்க! பக்கிரி பாபா, நீங்க போறதுக்குள்ள அந்த பேயும் கூட சேர்த்தே கூட்டிட்டு போயிடுங்க.
வெயிட் பண்ணுங்க பிள்ளைகளா, அந்த பேயை புடிச்சிட்டு போறதுக்கு தானே இந்த ஜார் எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்ப பாருங்க. ஓம் கிரீம் கிரீம் சுவாகா, ஓம் கிரீம் கிரீம் சுவாகா. பாத்தீங்களா பிள்ளைகளா, நான் அந்த பேய பாட்டில அடிச்சிட்டேன். இனி நீங்க யாரும் பயப்பட வேணாம்.
பாபா, அந்த பேயை இங்கே விட்டுறாதீங்க, தூக்கிட்டு போய் கடல்ல போட்டுருங்க பாபா.
ஐயோ, இந்த பேய் கொலக்காட்டுல இருக்கு, கொல்லாம விடாது, எல்லாரும் தப்பி ஓடிருங்க.
என்னது இது? இவரு நம்மள காப்பாத்துவாருன்னு பார்த்தா இவரு இப்படி பயந்துட்டு ஓடுறாரு.
ஐயோ அம்மா, இந்த பேய் நம்மள சும்மா விடாதுன்னு நினைக்கிறேம்மா. வாங்க, நம்ம இங்கிருந்து ஓடிடலாம். ஓடி.